Praise the Lord. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் உங்கள் ஒவ்வொருவரையும் இந்த புதியதொரு வாரத்தில் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்னும் 3 நாட்களில் இந்த மாதமே முடிவுக்குள்ளாக இருக்கப் போகின்றது. இறைவன் இந்த மாதத்தை நாம் எப்படி தொடங்கினோம், எப்படி நடத்தினோம் என்று தெரியாதபடி அவரே தொடக்கமும் முடிவுமாய் இருந்து நம்மை நடத்தி வந்தவராய் இருக்கின்றார். இந்த புதிய வாரத்தையும் நம் ஒவ்வொருவருக்கும் ஆசீர்வாதமாய் இறைவன் கொடுத்திருக்கின்றார். அதற்காக முதலில் இறைவனுக்கு நாம் நன்றி சொல்வோம். இந்த வாரம் நாம் தியானிக்கக்கூடிய வார்த்தையின் தலைப்பு இன்னதென்றால் விட்டு விலகு. இதற்காக நாம் எடுத்துக்கொண்ட வேத பகுதி யோவான் அதிகாரம் 9 இறை வார்த்தை 31. பாவிகளுக்கு கடவுள் செவிசாய்ப்பதில்லை, இறை பற்றுடையவராய் கடவுளின் திருவுளப்படி நடப்பவருக்கே அவர் செவிசாய்க்கின்றார் என்பது நமக்கு தெரியும். பாவத்திலிருந்து ஆண்டவரே ஆண்டவரே என்று சொன்னால் ஆண்டவர் ஒரு நாளும் நமக்கு செவிசாய்க்க மாட்டார். ஆனால் நாம் நம்முடைய பாவத்தை இறை சமூகத்தில் அறிக்கையிட்ட பிறகு நிச்சயமாக அவர் நமக்கு மன்னிப்பு கொடுத்து நம்மை ஏற்றுக்கொள்கின்றார். நம்முடைய பாவத்தை விட்டு விலகும் போது அவரே நமக்கு விடுதலை கொடுக்கின்றவராக இருக்கின்றார். இந்த நாளில் விட்டு விலகு என்ற தலைப்பில் நாம் தியானித்துக் கொண்டிருக்கின்றோம். எதையெல்லாம் என்னுடைய வாழ்வில் நான் விட்டு விலக வேண்டும், எதையெல்லாம் என்னுடைய வாழ்வில் நான் மாற்றிக்கொள்ள வேண்டும்? பாவிகளுக்கு கடவுள் செவிசாய்ப்பதில்லை. இதோ இந்த நாளில் நாம் ஒவ்வொரு நாளும் பாவம் செய்துவிட்டு ஆண்டவரே ஆண்டவரே என்று கூப்பிட்டால் நிச்சயமாக ஆண்டவர் பதில் கொடுக்க மாட்டார். நீங்கள் காலையும் மாலையும் ஆலயத்துக்கு சென்றாலும் ஆண்டவர் பதில் கொடுக்க மாட்டார். முழங்கால் படியிட்டு 3 வேளை உபவாசம் செய்து நீங்கள் பாவத்தில் இருந்த வண்ணமாய் இப்படிப்பட்ட பக்தி முயற்சிகளை மேற்கொள்ளும் போது ஒரு விதத்திலும் அது உங்களுக்கு பயனுள்ளதாய் இருக்காது. ஆனால் நீங்கள் பாவம் செய்யாதவாறு பரிசுத்தத்தோடு, பரிசுத்த அலங்காரத்தோடு உங்களுடைய பாவங்களை எல்லாம் விட்டு விலகி இறை சமூகத்தில் மண்டியிட்டு நீங்கள் மன்றாடி செபிக்கும் போது நிச்சயமாக இறைவன் உங்கள் பாவத்துக்கான மன்னிப்பையும் கொடுத்து உங்களுக்கான ஆசிர்வாதத்தையும் அவர் கொடுப்பார். ஏனென்றால் வார்த்தை இவ்வாறாக கூறுகின்றது, இறை பற்றுடையவராய் கடவுளின் திருவுளப்படி நடப்பவருக்கே அவர் செவி சாய்க்கின்றார். இந்த நாள் ஆண்டவர் நமக்கு சொல்லக்கூடிய வார்த்தை என்ன? நீ என்னுடைய பிள்ளை, நீ என்னுடைய வார்த்தைக்கு செவி கொடுத்து உன் பாவத்தை எல்லாம் விட்டு விலகி என்னிடத்தில் வந்து மன்னிப்பு கேட்கும்போது நிச்சயமாக நான் உன்னை ஏற்றுக்கொள்வேன். நீ என்னுடைய மந்தையில் சேர்க்கப்படுகின்றாய். உன்னுடைய செபம், உன்னுடைய வேண்டுதல் அனைத்துமே கேட்கப்படுகின்றது. விட்டு விலகு, விட்டு விலகு என்று தேவன் ஏன் மீண்டும் மீண்டும் வலியுறுத்தி நமக்கு சொல்லுகின்றார்? தீமையை விட்டு விலகு. நீதிமொழிகள் அதிகாரம் 3 இறைவார்த்தை 7.
தீமையான காரியங்களை விட்டு விலக வேண்டும். இது ஆண்டவர் அருவருக்கிற விஷயம். பாவத்தில் கொஞ்ச பாவம், பெரிய பாவம், சின்ன பாவம் என்று வித்தியாசம் கிடையாது. பாவம் பாவம்தான். அந்த பாவத்தை யார் செய்தாலும் அது பாவம்தான். இந்த நாளில் தங்களுடைய சூழ்நிலைக்கு ஏற்றவாறு அவர்கள் பாவம் செய்துவிட்டு, இது என்னுடைய சூழ்நிலை ஆகையால் இந்த தவறு செய்தேன், இப்படிப்பட்ட ஒரு துன்பம் என்னுடைய வாழ்க்கையில் நிகழ்ந்தது, எதுவுமே என்னுடைய வாழ்க்கையில் சரியாக இல்லை, ஆகையால் தான் இந்த பாவத்தை நான் செய்தேன், அதனால் தான் இந்த உறவோடு நான் இருக்கின்றேன், ஆகையால் தான் நான் இந்த திருட்டு வேலையை செய்தேன், அதனால் தான் நான் இந்த இடத்தில் போய் சொன்னேன், இதற்காகத்தான் நான் குடித்தேன், இதற்காகத்தான் ஒவ்வொரு நாளும் நான் சிகரெட் பிடித்து கொண்டிருக்கிறேன். இப்படி நாமே நமக்கு நியாயம் பேசிக் கொள்கின்றோம். நாம் செய்யக்கூடிய பாவத்தை நியாயப்படுத்திக் கொள்கின்றோம் நம்முடைய சூழ்நிலைகளையும் நபர்களையும் வைத்து. பிரியமானவர்களே, எது எப்படி இருந்தாலும் ஆண்டவருடைய கண்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய பாவம் பாவம்தான். உங்கள் சூழ்நிலைகளையோ மற்ற நபர்களையோ நீங்கள் சாக்கு போக்கு சொல்லாதவாறு எச்சரிக்கையாக நடந்து கொள்ளுங்கள். இன்றைக்கு பாவத்தை விட்டு விலகுங்கள், வீணானவற்றை விட்டு விலகுங்கள். உங்களுக்கு தெரியும், இதெல்லாம் இறைவனுக்கு பிடிக்காத காரியம், இது என் பிள்ளைகளுக்கு, இது என் குடும்பத்துக்கு விரோதமான காரியம், இது என் வேலைக்கு விரோதமான காரியம், இது என் பெற்றோருக்கு விரோதமான காரியம் என்று நாம் செய்யக்கூடிய காரியத்தில் எது சரி எது தவறு என்று முழுமையாக தெரிந்தே இன்றைக்கு அநேகர் பாவம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். நாம் யாரையும் தீர்ப்பிட வேண்டாம். ஆனால் தவறு செய்பவர்களிடத்தில் நல்ல வார்த்தைகளை சொல்லி அவர்களை அந்த பாவத்தில் மீண்டும் விழாதபடி இறை சமூகத்தில் சேர்க்க ஒரு சின்ன கருவிகளாக நாம் நிச்சயமாக இருக்கலாம். உங்களுக்கு தெரிந்தவர்கள், உங்களோடு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளோ நண்பர்களோ இன்று பாவம் செய்தால் அவர்களிடத்தில் இந்த வசனத்தை சொல்லி எடுத்து சொல்லுங்கள். பாவிகளுக்கு கடவுள் செவிசாய்ப்பதில்லை. இதோ இந்த தவறு செய்கிறாய், நீ பாவம் செய்து கொண்டிருக்கிறாய், இது ஆண்டவருக்கு பிடித்தமில்லாத ஒரு காரியம், இதை விட்டு விலகு. நிச்சயமாக ஆண்டவர் உன் செபத்தை கேட்பார், உன் வாழ்க்கையில் மாற்றம் வரும், உன் வேலையில் உயர்வு வரும், உன்னுடைய சுகவீனத்தில் தேவன் எல்லாவற்றையும் சுகமாக மாற்றி தருவார். இதோ அமைதி இழந்து காணப்படுகிறாய், இறைவன் இன்றைக்கு மன அமைதி தருவார், உன்னுடைய வாழ்வை மாற்றி அமைப்பார் என்று அவர்களுக்கு நல்லதை சொல்லுங்கள். இந்த நாள் இந்த வசனத்தின் மூலமாய் ஆண்டவர் நம்மோடு கூட இடைப்பட்டு கொண்டிருக்கிறார். வீணான கோபங்கள், வீணான எரிச்சல்கள், மற்றவரை பகைப்பது, தவறான வார்த்தைகள் பேசுவது, இப்படி அநேக பாவங்கள் இருக்கிறது. எல்லாவற்றிலிருந்து நாம் விட்டு விலகுவோம். இறை சமூகத்துக்குள் நம்மையே நாம் தாழ்த்தி ஒப்பு கொடுத்து ஆண்டவர் தருகிற ஆசிர்வாதத்தை பெற்று மகிழ்வோம். இந்த காலமே மாற்றத்தின் காலமாக இருக்கின்றது. ஆகையால் நிச்சயமாக நம்மிடத்தில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன பாவமாக இருந்தாலும் பெரிய பாவமாக இருந்தாலும் அதை நாம் மாற்றிக்கொள்வோம். எதுவாக இருந்தாலும் பாவம் பாவம்தான். அப்போது இறைவன் நமக்கு செவிசாய்ப்பார். நிச்சயமாக நம்முடைய வேண்டுதல் கேட்கப்படும்.
Amen. God bless you. கண்களை மூடி செபிப்போமா? அன்பே உருவான இறைவா, அருமையான வார்த்தை கொடுத்ததற்காக நன்றி. இந்த நாளில் எதையெல்லாம் நாங்கள் விட்டு விலக வேண்டும் என்று ஆண்டவர் எங்களோடு கூட இடைப்பட்டீரையா, அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இனி வரக்கூடிய நாட்களில் உமக்கு உகந்த பிள்ளைகளாக வாழ்ந்து நீர் தரக்கூடிய ஆசீர்வாதங்களை நாங்கள் பெற்று மகிழ்வோம். இறை பற்று உடையவராய் கடவுளின் திருவுளப்படி நடப்பவருக்கே நீர் செவிசாய்க்கிறீர் என்பதாக இந்த நாளில் எங்களோடு கூட நீர் பேசின இந்த வார்த்தைக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இதோ ஆண்டவர் மீது பற்றுறுதியாக எங்களுடைய நடத்தையில் நாங்கள் கவனமாக இருந்தால் நிச்சயமாக இறைவன் எங்கள் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசிர்வதிப்பீர். எங்கள் வாழ்வில் இருக்கக்கூடிய எல்லா குறைவுகளை அப்பா நீங்க இந்த நாளில் நிறைவாய் மாற்றி கொடுப்பீர் என்று முழு மனதோடு நம்புகிறோம். இந்த ஜெபங்களை இயேசு கிறிஸ்துவின் உயிருள்ள நாமத்தில் ஏறெடுக்கிறேன். உயிருள்ள தகப்பனே, ஆமேன். God bless you.
என் கையால் பாவங்கள் செய்திட்டால் தம் கையின் காயங்கள் பார்க்கின்றாரே. தீய வழியில் என் கால்கள் சென்றால் தம் காலின் காயங்கள் பார்க்கின்றாரே. சிலுவை நாதர் இயேசுவின் பேரொளி வீசிடும் தூய கண்கள் என்னை நோக்கி பார்க்கின்றன, தம் காயங்களையும் பார்க்கின்றன. என்னை நோக்கி பார்க்கின்றன, தம் காயங்களையும் பார்க்கின்றன.